நான் டாக்டர் ராமநாதன் Archchuna. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு முக்கியமான விடயம். கலபேர் கனநேரம் என்னிடம் கேட்பது வந்து, இதுவரைக்கும் நீங்கள் என்ன செய்து கிழித்திருக்கிறீர்கள், இதுவரைக்கும் நீங்கள் செய்ததிலே ஏதாவது விடயங்கள் ஒன்றை சொல்லுங்கள் என்று. ஸோ அப்படி சொல்பவர்களுக்கு கணக்கு விடயங்கள் இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமான ஒரு உதாரணம், நல்ல செய்தி, தயவு செய்து பகிருங்கள். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நூற்றி எழுபது பணியாளர்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட்டு அது தொடர்பாக ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்தவர்கள் கொழும்பிலே உள்ள சுகாதார அமைச்சில் வந்து கதைக்கப்பட்டு அவர்களை கூட்டி வந்து நான் சுகாதார அமைச்சரிடம் நேரடியாக சந்திக்க வைத்து கதைத்து அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பதாக அவர்கள் வாக்குறுதி அளித்திருந்தவர்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அதன் பிறகு வந்து அந்த அந்த போராட்டம் அப்படியே நிற்பாட்டப்பட்டது. அவர்கள் சில பேர் வேலைக்கு போனவர்கள், சில பேர் வேலைக்கு போகவில்லை. ஆனால் எனக்கு ஒரு உறுதிமொழி வழங்கப்பட்டது, இன்னும் ஒரு இரு மாதங்களில் அந்த தற்காலிகமாக வேலை செய்த அந்த தொழிலாளர்கள் வந்து நிரந்தர பணியாளர்களாக அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும் என்று சொல்லி உறுதிமொழி ஒன்று வழங்கப்பட்டது. இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னம் வழங்கப்பட்டது. ஸோ அதில் வென்றிருக்கிறேன். நேற்றைய தினம் பிரதி சுகாதார அமைச்சர் ஹர்ஷ ஹன்சக விஜயமுனி அவர்கள் நேற்றைய தினம் என்னை நேரடியாக சந்தித்து எனக்கு சொல்லியிருக்கிறார், அந்த நூற்றி எழுபது பேருக்கும் நிரந்தர அடிப்படையிலான வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவதற்கு அதற்குரிய பெயர் பட்டியலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து கேட்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அதிலே மேலும் ஒரு விடயத்தை சொன்னார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே ஒரு சில பேர் மீளவும் வேலைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள். ஆனால் இந்த சுகாதார அமைச்சரை சந்தித்து சந்தித்தார்கள் என்ற அடிப்படையில் அந்த ஒரு சில சந்தித்தவர்களை வேலைக்கு எடுத்துக் கொள்ளவில்லை என்று முறைப்பாடுகள் தனக்கு வந்திருக்கிறது. ஆகவே ஒரு செய்தியை வந்து அந்த நூற்றி எழுபது பேருக்கும் அனுப்ப சொல்லி, அது என்னவென்றால் அந்த நூற்றி எழுபது பேருக்கும் பாரபட்சம் இல்லாமல், வேறுபாடுகள் இல்லாமல், டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் நூற்றி எழுபது பேருக்கும் வேலை வாய்ப்பு திருப்பி வழங்கப்படுகிறது. அதற்குரிய பெயர் பட்டியலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து சுகாதார அமைச்சுக்கு ஏற்கனவே வேலை செய்தவர்களுடைய பெயர் பட்டியலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து சுகாதார அமைச்சுக்கு அனுப்ப சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஆகவே அதிலே யாருடைய பேராவது திட்டமிட்ட ரீதியில பழிவாங்குவதற்காக விலத்தப்பட்டிருந்தால் அந்த பேரலை என்னுடன் தொடர்பு கொண்டு எனக்கு அதை தருமாறு நேற்று பிரதி சுகாதார அமைச்சர் ஹன்சக அவர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் இந்த முக்கியமான மக்கள் அறிவித்தல், இது மக்கள் அறிவித்தல் ஏனென்றால் இது அந்த நூற்றி எழுபது பேருக்கு போய் சேர வேண்டும். நீங்கள் யாராவது அந்த கொடுக்கப்படுகிற லிஸ்டிலே உங்களுடைய பேர் இல்லை என்று தெரிந்தால் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு அல்லது வடிவாக கவனிக்கணும். இப்போ எல்லாருமே திரும்ப திரும்ப கோல் எடுத்திருக்கும் போது எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணலாம். இப்போ காணி பிரச்சனைகள், பக்கத்து வீட்டில் இருக்கிற காணி வேலி இங்கால போட்டுட்டோம், அது இது என்பது அது தொடர்பாக கூட எனக்கு அழைப்புகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த காணி பிரச்சனைகள், வேலி பிரச்சனைகளுக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்க இயலாது. இந்த சுகாதார அம தொண்டர்களுடைய இந்த பிரச்சனை தொடர்பாக உங்களுடைய பேர் உள்ளடக்கப்படையில் என்றால் உடனடியாக ஒரு கடிதம் ஒன்றை எழுதி நீங்கள் வேலை செய்ததற்குரிய ஆதாரம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வேலை செய்ததற்குரிய ஆதாரத்தையும் அதில் இணைத்து எனக்கு உடனடியாக email doctor Archchuna at Gmail dot com D R A R J U N double A at Gmail dot com என்ற அந்த இதுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கவும். அதை நான் அஹ், பார்ப்பேன், இமெயில் கட்டாயம் பார்ப்பேன். ரெண்டாவது விடயம், எனக்கு என்னுடைய மொபைல் தொலைபேசி இலக்கத்துக்கு சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலுக்கு எஸ்எம்எஸ் ஒன்றை போடணும். வாட்ஸ்அப்பும் அல்ல, கோலும் அல்ல, எஸ்எம்எஸ் ஒன்றை போடணும். என்னுடைய பேர் உள்ளடக்கப்படவில்லை, ஆகவே நான் எனக்கு திருப்பி இருக்கா கோல் எடுங்கள் என்று நான் எடுப்பேன். அந்த விடயம், அதாவது இந்த சுகாதார தொண்டர் பணியாளத்திலே என்னுடைய பெயர் உள்ளடக்கப்படவில்லை, உடனடியாக எனக்கு நீதி பெற்று தாருங்கள்னு சொல்லி ஒரு எஸ்எம்எஸ் ஒன்றை போடுங்க, நான் எடுப்பேன். கோல் எடுக்க வேண்டாம். கோல் எடுத்தால் சாதாரணமாக வருகின்ற தேவையில்லாத அழைப்புகள் என்று நினைத்துக் கொண்டு நான் அதை சில நேரத்தில் கேன்சல் பண்ணி கடந்து போய்விடுவேன். அவசரமான செய்தி, பொ- பொதுமக்கள் எல்லாரிடம் இது தயவு செய்து இந்த வீடியோ யூடியூப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த நூற்றி எழுபது பேருக்கு மறுபடியும் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இடையில கூட அதுவரைக்கும் நான் ஒரு ஹோட்டல் ஒன்றில் வேலை எடுத்து கொடுத்திருந்தேன். ஆகவே அவர்களுக்கு பெர்மனண்டான இந்த அவருடைய இதரகாலம் செய்த வேலைகள் பெர்மனண்ட் ஆக்கப்படுகிறது. அதே நேரம் இதுவரை சம்பளம் வழங்கப்படாவிட்டால் கூட அந்த சம்பளம் தொடர்பாக ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ஏன் சம்பளம் வழங்கப்படவில்லை, அந்த சம்பளம் வழங்கப்படுவதற்குரிய பொறுப்பாளர் யார், எதற்காக என்று பாராளுமன்றத்திலே கேள்விகள் கேட்கப்படும். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி காலம் ஒன்பதரைக்கு நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம், ஒன்பது முக்கால் அப்படி எதிர்பார்க்கலாம், அந்த கேள்விகள் கேட்கப்படும். ஆகவே அஹ், தயவு செய்து நீங்கள் அஹ், அஹ், இதை என்னை நேரடியாக தொடர்பு கொள்வது மட்டுமல்ல, இந்த இந்த வீடியோவை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அஹ், முகப்புத்தகங்களிலோ அல்லது வாட்ஸ்அப்களிலோ லிங்க்களிலோ பகிர்ந்து கொள்ளுங்கள். நூற்றி எழுபது பேருக்கும் இந்த அஹ், நியூஸ் சென்றடைய வேணும். நான் உங்களுக்கு நெடுகலம் சொல்லியிருக்கிறேன், அஹ், நான் வென்று கனகாலம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வென்று கனகாலம். ஆனால் மக்களுடைய விடயங்களை போராடி வெல்வதென்றது அஹ், என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய கஷ்டம். அஹ், ஆனால் சுகாதாரத்துறைக்குள்ள இருந்து இப்போது செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியிலே நான் உள்ளடக்கப்பட்டிருக்கிறேன், உங்களுக்கு அது தெரியும். அதாவது வந்து துறைசார் மேற்பார்வை குழுவுக்குள்ள இன்றைக்கு காலை அம், ஆம், நான் நினைக்கிறேன் அஹ், பதினோரு மணிக்கு அது முதலாவது கூட்டம் கூடுகிறது. யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற ஊழல்கள், வைத்தியசாலையில் நடக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே கதைக்கப்படும், சகல விடயங்களும் கதைக்கப்படும். ஆகவே தெள்ள தெளிவாக சொல்றேன், நீங்கள் யார் குத்தி முறிஞ்சாலும் ஊழல்களையும் மக்களை எதிர்க்கு அல்லது ப- நோயாளர்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கு உள்ளாக்குகின்ற வைத்தியர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களுக்குரிய நியாயமான பதில்கள் பாராளுமன்றத்திலே நான் இருக்கும் வரைக்கும் கூடுபடும். அஹ், நான் உங்களுக்கு சொன்னதை நான் ஒருபோதும் மறத்ததில்லை. நான் அஹ், காசுக்காக பாராளுமன்றம் வந்தவனும் அல்ல, பதவிக்காக பாராளுமன்றம் வந்தவன் இல்லை, பதவியிலையும் காசுலையும் இருந்துதான் பாராளுமன்றம் வந்தவன். ஆகவே தயவு செய்து இந்த நியூஸை, தயவு செய்து இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.